ஒரு பக்கம் நிலா அந்த வீட்டுக்கு எவ்வளவோ அட்வைஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் அவங்க வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்களில் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியாமல் விவரம் இல்லாமல் தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்குங்கிறதுக்காக இவங்களுக்கு அவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ண, அவங்களுக்கெல்லாம் இவங்க ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு கதை போயிட்டுருக்கு. இதுக்கு நடுவில் தான் இப்போ வந்து பாண்டியன் வந்ததுக்கப்புறமா பாண்டியன் எல்லாரும் பார்த்து விழுந்து விழுந்து சிரிக்க, சேரன் அந்த புள்ள வயசு என்ன, என் வயசு என்ன, என்னடா லூசாடா நீங்களாம் கேட்டு எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தா நிலா தனியாக கூட்டு போயிட்டு எல்லாம் ஓகே, ஆனால் வந்து அந்த பொண்ணுக்கு உங்கள் மேலே தானே ஆசை இருக்குது, நீங்கள் கேட்ட எண்ணமெல்லாம் ஓகே, ஆனால் தப்பு தானே, உங்களுக்கு அவங்க மேலே ஆசை இருக்கா இல்லையா சொல்லுங்கள், போய் முதல்ல அவங்கள்ட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு அனுப்பிவிட்றாங்க. இதுக்கப்புறம் யாரும் அவரை கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு ஒன்றா சாப்பிட வைக்கிறாங்க. ஆனால் அந்த பல்லவனும் சோழனும் விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் ஒரு பெரிய பூகம்பம் நாளைக்கு வெடிக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நைட்டே என்ன பண்ணுறாரு, வானதிக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டலாம் அப்படின்னு கிளம்பி போகிறாரு பாண்டியன். அவர் மனசுலையும் காதல் இருக்குங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக உணர ஆரம்பிச்சிட்டாரு. நேராக கிளம்பி அங்கே போனப்புறம் தான் அவருக்கு ஒரு பெரிய ஷாக் காத்துட்டு இருக்கு. வானதி கொஞ்சம் கோபம் குறைவாங்கன்னு பார்த்தா என்ன நினச்சிட்டு இருக்க, இப்போ என்ன உங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கன்வின்ஸ் பண்ண வரியா, இல்லை வேற யாராவது ஆள் காமிச்சு உங்களை கட்டிக்கங்க போறியா, இதுக்கப்புறம் நான் கடைக்கு வந்தேன்னா பாரு நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு கேட்டுட்டு குப்பை கொட்ட வந்தவங்க குப்பையை இவர் தலையில கொட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கு முன்னாடி தான் சோழன் வேற நீ இதுக்கு வானதிக்காக தானே வந்தேன்னு வேற கேட்டு வெறுப்பேற்றிட்டு இருந்தார். ஒளிஞ்சிருந்த அவர் வேற அதை பார்த்து அவரும் என்ன பண்ணுறாரு, இன்னும் வம்பிழுக்க ஆரம்பிச்சிட்டார். தயவு செஞ்சு யார்ட்டையும் சொல்லாதாரா சொல்லாதாரானா வாடா வாடா குப்பைக்கு பக்கத்தில் நின்னா அடையாளமே தெரில குப்பையா நீன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிடுறாரு. கூட்டு போய் நேராக வீட்டுக்கு கூட்டு வர வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து ஒரே ஷாக்கு மேலே ஷாக்காக இருக்கு இவருக்கு, என்னடா அது அப்படின்ட்டு இன்னும் எல்லார்ட்டையும் சொல்லிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது பாண்டிக்கு. அதுக்குள்ளார வந்து வீட்டுக்கு வந்து பார்த்தா நிலாவை காணோம். நிலா எங்கே போனாங்க, பல்லவன் எங்கே போனாங்கன்னு பார்த்தா வெளில போயிருப்பாங்கிறாரு சேரன். என் ஒய்ஃபை தொலைச்சிட்டியாங்கிறாரு இவர். கடைசியில் அவங்க வராங்க, வந்து பார்த்தா இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கிட்டு வராங்க. வீட்டில் கேஸ் இல்லாமல் வந்து பாவம் விறகடுப்பில் இது பண்ணுறாரு. கேஸ் இல்லை அப்படின்னா வந்து நமக்கு ஒரு கையில் இண்டக்ஷன் ஸ்டவ் வச்சுக்கிறது நல்லது அப்படின்னு எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இதில் வைக்கிறதுக்கு பாத்திரம் இல்லையெல்லாம் பேசிகிட்டு இருக்கும் போது தான் அதுக்கப்புறம் பாண்டியனோட டாபிக் வருது. பாண்டியன் வெக்கப்பட்டு ஓட வானதியை பார்த்து சாரி கேட்க போனார் போலன்னு இவங்கெல்லாம் கிண்டல் பண்ண, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் நாளைக்கு ஒரு பெரிய பூகம்பம் வெடிக்க போகுது. பல்லவன் இவங்க ஒரே அம்மாவுக்கு பிறந்தவங்க இல்லை அப்படிங்கிற விஷயம் தெரிய வரப்போகுது. பாண்டியன், சோழன் அண்ட் சேரன் இவங்கெல்லாம் ஒரு அம்மாவுக்கும், பல்லவன் வேற அம்மாவுக்கு பிறந்தவருங்கிறது இவங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் மறைச்சிட்டு இருந்தாங்கிற உண்மையை அடுத்து போட்டு உடைக்க போகிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதை எப்படி போகுது? இன்றைக்குமே வந்து நல்ல எபிசோடாக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. பாண்டியன், வானதி அண்ட் கார்த்திகா, சேரன் இவங்கெல்லாம் சேரணும்னு நினைக்கிறீங்களாங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.